அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உடலுக்கு வலிமையூட்டும் நோன்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஹர் நேரத்திலே எழுந்து சாப்பிடுங்கள். ஏனெனில் சஹர் நேரத்தில் சாப்பிடுவதில் அருள் வளம் உள்ளது. இந்த செய்தி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் இரண்டு பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வசந்த காலத்தின் வாயிற்படிதான் நோன்பு என்றால் அது மிகையாக ஆகாது. உள்ளத்துக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கும் ஒரு அற்புதமான மாதம். இந்த ஆரோக்கியத்தில் நம்மில் எத்தனை பேர் இந்த நோன்பின் மூலம் பெற்றுள்ளோம் என்றால் அது மிக குறைவான எண்ணிக்கையை தான் கொடுக்கிறது. நோன்பு வைத்து கடமையை நிறைவேற்றி நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாம் அதை முறையாக வைத்து முறையாக திறக்காத காரணத்தினால் நம்முடைய உள்ளத்துக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக உள்ளத்துக்கு சோர்வையும் உடலுக்கு நோயையும் பெற்றுக்கொள்கிறோம். ஆரோக்கிய வழியில் நோன்பு வைப்பது பற்றி நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நோன்பு வைப்போமானால் நம்முடைய இவ்வுலகம் மறு உலகம் நன்மைகளை பெற்று உள்ளத்தையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். நுரையீரல் அதிகப்படியாக இயங்குகின்ற நேரம்தான் சஹர் நேரம். சுமார் காலை மூன்று முதல் ஐந்து வரை உள்ள நேரம். இந்த இரண்டு மணி நேரம் தூங்கும்போது இயங்குவதை விட விழித்திருக்கும் போது நுரையீரலால் சிறப்பாக இயங்க முடியும் என்று மருத்துவ ஆய்வுகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அதனால் இயற்கையாக தூக்கம் கலைந்து நுரையீரல் இயக்கத்திற்கு உடல் உறுப்புக்கள் உதவி செய்கின்ற நேரம்தான் அந்த நேரம். இந்த நுரையீரல் அதிகப்படியாக இயங்குகின்ற சஹர் என்ற நேரத்தில், அதாவது அதிகாலையில் நோன்பு வைப்பதற்காக நாம் அதிக நேரம் விழித்திருப்பதால் நம்முடைய நுரையீரல் மிகுந்த புத்துணர்ச்சி பெற்று சிறப்பாக செயல்படுகின்றது. இதன் மூலம் மற்ற உறுப்புக்கள் புத்துணர்ச்சி பெறுகின்றன. இந்த நுரையீரல் அதிகமாக இயங்கக்கூடிய அதிகாலை நேரத்தை தான் பலரும் தங்களுடைய ஆரோக்கியத்திற்குண்டான நேரமாக கணித்து வைத்திருக்கிறார்கள். காலை, மதியம், இரவு வழக்கமாக சாப்பிட்டு பழகி போன நம்முடைய உடல், வயிறு, மண்ணீரல், கல்லீரல், சிறுகுடல், பெருங்குடல் இவைகள் ஒரு மாத காலம் இந்த நேரம் மாறி அதிகாலையில் சகர் நேரத்தில் நாம் சாப்பிடுவதன் மூலம் இந்த உறுப்புகளின் வழக்கமான இயக்க முறையில் ஓய்வு கிடைத்து வழக்கத்திற்கு மாறாக அதிகாலை நேரத்தில் சாப்பிடுவதன் மூலம் அவை புத்துணர்ச்சி பெற்று இயக்க செயல்பாடுகளை திடமாக செய்கிறது. இதன் மூலம் இந்த உறுப்புக்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகின்றன. குளிர்ச்சியான நீரை நீங்கள் குடிக்காதீர்கள். நோன்பு திறக்கின்ற போது குளிர்ச்சியான நீரை நீங்கள் குடிக்காதீர்கள். இதனை உடல் ஜீரணிப்பதற்கு தாமதமாகும். குளிர்ச்சியான தண்ணீர், ஐஸ்கிரீம், ஜூஸ் இவைகள் எல்லாமே நாக்கில் உமிழ்நீரோடு கலப்பதில்லை. அதைத்தான் நாம் கவனமாக பார்க்க வேண்டும். எந்த உணவை சாப்பிட்டாலும் அந்த உணவு நம்முடைய நாக்கில் இருக்கக்கூடிய உமிழ்நீரோடு கலந்தால்தான் அது விரைவாக ஜீரணிக்கக்கூடிய தன்மை பெறும். அதனால் முறையான ஜீரணம் ஏற்படாமல் உடலுக்கு நன்மைக்கு பதிலாக தீங்கு ஏற்படுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் உண்டு. ஜீரணத்திற்காக இதமான வெந்நீரை கொஞ்சம் குடிக்கலாம். தொடர்ந்து வெந்நீரையே குடிப்பது நல்லதல்ல. அதிக சூட்டோடு பருகும் பொழுது அதில் உள்ள உயிர் சக்தியின் நிறைவு இருப்பதில்லை. எனவே காய்ச்சி ஆற வைத்து அந்த நீரை குடிப்பது மிக சிறந்தது என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். நோன்பு அவரது உடல்நிலை நலிவடைந்து நலிவடைவதில் இருந்து காப்பாற்றி அவருடைய உடல் சீராக இயங்குவதற்கு உதவி புரிகின்றது. இந்த நேரத்தில் தான் உடலில் கொழுப்புக்கள் கரைக்கப்படுகின்றன, உடலில் உள்ள கழிவுகள் நீக்கப்படுகின்றன என்பதையெல்லாம் மருத்துவ யுகம் மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றது. எனவே நம்மால் நோக்கப்படுகின்ற இந்த நோன்பு நமக்கு உடலியல் ரீதியான நன்மைகளையும் பெற்றுக் கொடுத்து ஆன்மீக ரீதியான நன்மைகளையும் அடைவதற்கு வழிவகுத்து கொடுக்க வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய சகர் நேரத்தினுடைய உணவுகளையும் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் உண்டான உணவுகளையும் நாம் வகுத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.